வாங்க, இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு ஒரு breakfast பண்ண போகிறோம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னர், டிஃபன் எதுவாக வேணால் சாப்பிடலாம். இது பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் பாலக்கீரை எடுத்திருக்கேன், ஒரு கேரட், கொஞ்சம் போல் பீன்ஸ் எடுத்திருக்கேன், கொஞ்சம் சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சோயா சங்க்ஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சு பொடி பொடியாக அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா எல்லாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நான் 2 ஸ்பூன் அளவு Karuppu ulundu மாவு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கடலை மாவு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மொத்தம் 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இதில் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. காரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு பச்சை மிளகாய் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் இதில் சேர்க்கலை, ஏன்னா நான் மிளகுத்தூள் சேர்க்க போகிறேன், அதனால் பச்சை மிளகாய் சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இது வெறும் மிளகாத்தூள், அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துருங்க. லேசாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணி ஆகிடும். லேசாக தண்ணி தெளித்து தெளித்து கலந்து இதை வந்து குட்டி குட்டி பாலாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஆவியில் இப்போ நாம் ஆவியில் வேக வைக்க போகிறோம். ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு அருமையான recipe இது. நிறைய பேர் ஆயிலில் போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு யோசிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை ஆவியில் வச்சு அப்படியே சாப்பிட்லாம். இது கூட கார சட்னி, புதினா சட்னிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் சாஸ்லாம் வச்சு சாப்பிடுவாங்க, அவங்கெல்லாம் நீங்கள் சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் எண்ணெயில் பொரித்து கூட எடுக்கலாம். எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வரவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கும்பொழுது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எல்லா வகையான காய்கறியும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான் சேர்க்கணும்னு கிடையாது. இதில் பன்னீர், மஷ்ரூம் கூட நம்ம சேர்த்து பண்ணலாம். சிக்கன் இருந்தால் சிக்கன் கூட இதில் போட்டு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். யாருமே இதை வேணானே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாலும், ஃப்ரிட்ஜில் வேண்டாம், ஃப்ரீசரில் வச்சுட்டா கூட நமக்கு தேவையான போது எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் ஃப்ரீசரில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போ தேவையோ அந்த மாதிரி கூட எடுத்து நம்ம பண்ணலாம். இது ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிரும். பண்ண அதிக டைம்லாம் எடுக்கவே எடுக்காது. பாருங்கள், இதை நான் பாயில் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் ஒரு சில மசாலாலாம் சேர்த்துருக்கோம், காரத்துக்கு மிளகுத்தூளெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சிக்கன் மசாலாவோடு சேர்ந்து சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. நான் இந்த காய்கறி, இந்த கீரை போட்டிருக்கிறதுனால இந்த ரா ஸ்மெல்லாம் வரவே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இதை நம்ம பாயில் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். இல்லை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம அந்த பால் பிடிப்போம் இல்லையா, பிடிச்ச உடனே அப்படியே கூட டைரெக்டாக கூட எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரெட் கிராம்ஸில் போட்டு ஆயிலில் போட்டு எடுக்கலாம். இல்லைன்னா நம்ம ரவை இருக்கும் இல்லையா, ரவை போட்டு கூட ஆயிலில் போட்டு எடுக்கலாம். கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆயிலில் போடாமலே சாப்பிடுங்க. குட்டீஸ்க்கெல்லாம் நமக்கு இந்த மாதிரி கொடுத்தா தான் பிடிக்கும். கண்டிப்பாக ஒன்று கூட மீதி வைக்க மாட்டாங்க. நீங்கள் இன்றைக்கே பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக வீண் பண்ணவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பத்தவே பத்தாது. இது நீங்கள் செய்யும் பொழுது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய ஹெல்த்தியான recipes வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய டின்னர், லன்ச்சு, டிஃபன் அந்த மாதிரி நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். போய் பாருங்கள். அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவை வரீங்க, என்னோடய வீடியோஸ்லாம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனலே போய் விசிட் பண்ணுங்கள். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோஸ்க்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அடுத்து வேறு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.